திருச்சிற்றம்பலம். Thirugnanasambanthar சுவாமிகள் அருளிச் செய்த முதலாம் Thirumurai திருப்பதிகம். தலம் அச்சிறுபாக்கம், பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் ஆதி. பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். பொன்திரண்டன்ன புரிசடை புரள பொறுகடல் பவளமோடழல் நிறம் புரைய குன்றிரண்டல்ன தோளுடைய அகலம் குலாயவிழ் நூலொடு கொழும்பொடி அணிவர் மின்திரண்டல்ன நுண்ணிடை அறிவை மெல்லியலாளையோர் பாகமா பேணி அன்றிரண்டுருவம் ஆயயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. தேனினும் இனியர் பாலன நீற்றர் தீங்கரும்பனையர் தம் திருவடி தொழுவார் ஊனயந்துருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உறைபவர் ஒன்றலாதூரார் வானகம் இறந்து வையகம் வணங்க வயம் கொள நிற்பதோர் வடிவினை உடையார் ஆனையின் உரிவை போர்த்தயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. காரிருள் உருள மால்வரை புரைய களிற்றினதுரிவை கொண்டறிவை மேலோடி நீருரு மகளை நிமிர் சடை தாங்கி நீரணிந்தேருகல் தேறிய நிமலர் பேரருளாளர் பிறவியில் சேரார் பிணியிலர் கேடிலர் பேய்க்கணம் சூழ ஆரிருள் மாலை ஆடும் எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. மைம்மலர் கோதை மார்பினர் எனவும் மலைமகளவளொடு மருவினர் எனவும் செம்மலர் பிறையும் சிறையணி புனலும் சென்னி மேல் உடையம் சென்னி மேல் உறைவார் தம்மலர் அடியொன்று அடியவர் பரவ தமிழ்ச்சொலும் வட சொல்லும் தாழ்நிழற் சேர அம்மலர் கொன்றை அணிந்த எம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே.
விண்ணுலாமதியம் சூடினர் எனவும் விரிசடை உள்ளது வெள்ள நீர் எனவும் பண்ணுலா மறைகள் பாடினர் எனவும் பல புகழ் அல்லது பழியிலர் எனவும் எண்ணலாகாத இமயவர் நாளும் ஏத்தவரங்களோடு எழில் பெற நின்ற அண்ணலான் ஊர்தி ஏறும் மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. நீடிரும் சடைமேல் இளம்பிறை துளங்க நிழல் திகழ் மழுவொடு நீருமை பூசி தோடொரு காதில் பெய்து வெய்தாய சுடலையில் ஆடுவர் தோல் உடையாக காடரங்காக கங்குலும் பகலும் கழுதொடு பாரிடம் கைதொடு தேத்த ஆடர வாட ஆடும் எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. ஏறும் ஒன்றேறி நீருமை பூசி இளங்கிளை அறிவையோடொருங்குடனாகி கூறும் கொன்றருளி கொன்றையன் தாரும் புளியிளமதியமும் கூவிள மலரும் நாறு மல்லிகையும் எருக்கொடு முறுக்கும் மகிழ் இளவல் நீயும் இவை நலம் பகர ஆறும் ஓர் சடை மேல் அணிந்தையும் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. கச்சும் உள்வாழும் கட்டிய உடையர் கதிர்முடி சுடர்விட கவரியும் குடையும் பிச்சமும் பிறவும் பெண்ணணங்காய பிறை நுதலவர் தமை பெரியவர் பேண பச்சமும் பலியும் கருதிய கரக்கன் பருவரை எடுத்த தின் தோள்களை அடர்வித்து அச்சமும் அருளும் கொடுத்த எம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. ஏ தோற்றலாரேனும் வேட்டலாரேனும் நுகர்புகர் சாந்தமொடேந்திய மாலை கூற்றலாரேனும் இன்னவாரென்றும் எய்தலகாதொரு இழல்வினை உடையார் தோற்றலார் மாலும் நான் முகமுடைய தோன்றலும் அடியொடு முடியுற தங்கள் ஆற்றலார் காணா ஆயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே.
வாது செய் சமணம் சாக்கிய பேய்கள் நல்வினை நீக்கிய வல்வினையாளர் ஓதியும் கேட்டும் உணர்வினையிலாதார் உள்கலலாகதோர் இயல்பினை உடையார் வேதமும் வேத நெறிகளுமாகி விமல வேடத்தொடு கமலமதி போல் ஆதியும் ஈரும் ஆயயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. மைச்செறி குவளை தவளை வாய் நிறைய மதுமலர் பொய்கையில் புதுமலர் கிழிய பச்சிர வெறிவயல் வெறி கமழ் காழி பதியவரதிபதி கவுணியர் பெருமான் கச்சிறுமறியவன் கடலால் பேணா கருத்துடை ஞான சம்பந்தன் தமிழ் கொண்டு அச்சிறு பாக்கத்து அடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர் அருவினையிலரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.